doctor, என் மகன் சாமி டாலரை முழுங்கிட்டான். எப்படியாச்சும் எடுத்து விடுங்களேன். இப்போ டாலருக்கு மதிப்பு ரொம்ப குறைஞ்சிடுச்சு. எங்க இருந்து எடுத்தாலும் நஷ்டம்தான். இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும். நிலைமை சரியானதுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். லாபம் அதிகமாக கிடைக்கும். நீ வாழைப்பழம் திருடுறத உங்க அப்பா பார்த்துட்டாரு. அப்புறம் என்ன செஞ்சாரு? வீட்டுக்கு வந்து தோலை உரிச்சிட்டாரு. எதுக்குமா குழந்தைக்கு சாப்பாட்டுல shampoo வை கலந்து கொடுத்த? shampoo ல புரோட்டீன் அதிகம் இருக்கிறதா டிவி விளம்பரத்துல சொன்னாங்க doctor. அதனால கொடுத்தேன். billgates கிட்ட போய் உட்காரு என்று சொன்னா அவர் உட்கார மாட்டாரு. ஏன் தெரியுமா? தெரியலையே. ஏன்னா அவருக்கு tamil தெரியாதுல்ல. பாம்பிற்கும் ஷாம்பிற்கும் என்ன வித்தியாசம்? shampoo வை நம்ம போட்டா தலையில நுரை வரும். பாம்பு நம்மள போட்டா வாயில நுரை வரும். ஏண்டா கணக்கு பாடத்துல சைபர் எடுத்திருக்க? சார், நீங்க தானே சொன்னீங்க கணக்கில் சைபருக்கு தான் அதிக மதிப்புன்னு. அதனாலதான் சார் நான் சைபர் மார்க் வாங்கியிருக்கேன். உங்க பையன் எந்த கேள்வி கேட்டாலும் ஒரே வார்த்தையில பதில் சொல்லிடுறான். எப்படி? தெரியாதுன்னு.